இந்த உலகத்தில் எதற்குமே மயங்காத ஒரு மனுஷன் கூட புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவான் என்று சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புகழ்ச்சிக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. ஆனால் ஒரு சிலரை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிற பேச்சுக்களில் தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பாங்க. அப்படி அவங்களால பேசாமல் இருக்கவே முடியாது. யாராவது ஒருத்தவங்க கிடைச்சாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, எங்கள் வீட்டை பார்த்தீங்களா, எங்கள் பிள்ளைங்களை பார்த்தீங்களா, எங்கள் காரை பாருங்கன்ட்டு ஏதாவது ஒரு அவங்கள குறித்த காரியங்கள், அவங்க குடும்பத்தை குறித்த விஷயங்களை வச்சு அவங்கள தங்களை தாங்களே உயர்த்தி பேசி புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க. இது ஏன் இது செய்யாமல் அவங்களால இருக்கவே முடியறதில்லை, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, தன்னை யாராவது புகழ்ந்து பேச மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அது எல்லாருக்குள்ளேயுமே அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் அது கொஞ்சம் அதிகமாக போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, மற்றவங்க யாரும் அவங்கள புகழலை, பாராட்டி பேசலை, அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம செய்கிற செயல்கள் அப்படி இருக்கும், அவங்கள பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால அவங்க வந்து நம்ம மேலே சிலர் பொறாமையில் இருப்பான். அப்போ எப்படி புகழ்ந்து பேசுவான்? அது நடக்கிறது இல்லை. உடனே என்ன செய்கிறது, வேறு வழியை தேர்ந்தெடுத்து தன்னைத்தானே புகழ்ந்து அவங்களையே அவங்கள பாராட்டி பேசிக்கிட்டு ஒரு சுய திருப்தியை அடைந்து கொள்கிறார்கள். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, தன்னைத்தானே புகழுகிறவன் உத்தமன் அல்ல, அது ஒரு தவறான செயல் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னா, நம்முடைய நல்ல செயல்கள், நற்கிரியைகள், தான தர்மங்கள், உதவிகள், நம்முடைய நல்ல குணம், நல்ல நல்ல பண்புகள், இதன் மூலமாகத்தான் ஒருத்தனுக்கு புகழ் தேடி வரணும். அப்போ தன்னைத்தானே புகழவும் கூடாது அப்படின்னா, இந்த காரியங்களை செய்கிறதன் மூலமாக நம்மை புகழ்ச்சி தேடி வரும், மற்றவர்கள் நம்மை புகழுவார்கள். சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறோம், ஆனாலும் எங்களை யாரும் பாராட்டி பேசலை, எங்களை புகழலை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஒரு நாள் வரும், அப்போது நீங்கள் யார் யாரெல்லாம் உங்களை புகழ்ந்து பேசலைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டீங்களே, அவர்களே வந்து உங்களை புகழ்ந்து பேசுகிற மாதிரியான நாட்களை கடவுள் கொண்டு வருவார். ஏன்னா நம்ம தொடர்ந்து இந்த நற்செயல்களில் நிலைத்திருக்கும் போது, தொடர்ந்து கடவுளுக்கு பிரியமாக வாழ முயற்சி செய்யும்போது மற்றவர்களாலே நமக்கு புகழ்ச்சி வரும். அந்த வசனம் என்ன சொல்லுது? தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். அப்போ கர்த்தர் கடவுளே வந்து நேரடியாக உங்களை புகழுவாரா அப்படின்னா அப்படி அல்ல. நீங்கள் யார்கிட்ட இருந்தெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அவங்கள தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து உங்களை புகழ்ந்து பேசுவாங்க, உங்களை பாராட்டுவாங்க. ஆனாலும் அந்த புகழ்ச்சிக்கு நாம் மயங்கி அடிமையாகி விடக்கூடாது. அதைத்தான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதனால் புகழ்ச்சிக்கு அடிமையாக வேண்டாம், தற்புகழ்ச்சியும் நம்ம நாட வேண்டாம். நமக்குரிய புகழ்ச்சி நம்முடைய செயல்கள்னாலே, கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறதுனாலே, கடவுளாலேயே நமக்கு வந்து சேரும். Have a good day.